கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கான எபிசோடு செம அதிரடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமுண்டேஸ்வரி நினச்சபடியே அம்மன் கோவில் முன்னாடியே ரேவதியை வந்து கார்த்தி கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு ரேவதியே வந்து எல்லாரும் முன்னாடியும் சொல்ல வச்சிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமா கரெக்டாக பரமேஸ்வரி கிட்ட இப்போயாவது புரிஞ்சுக்க, இனி வந்து எங்கள் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரேவதியை அழைச்சிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்தோடனே ரேவதி வந்து ரொம்ப வருத்தத்தோடையே இருக்காங்க. எப்படியோ நான் என்ன செய்யறதுன்னு தெரில, உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது, உன் மனைவியாக தான் நான் வந்து வாழ முடியல, அதனால் நான் வந்து இனிமே வந்து என் அம்மாவுக்கு ஒரு பாடம் புகட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கையில் வந்து ஒரு பாட்டில் எடுத்துக்கிட்டு ரேவதி அவங்க நினச்ச காரியத்தை அப்படியே செஞ்சுட்டு அசந்து தூங்கிடுறாங்கன்னே சொல்லலாம். வீட்டில் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கறனால யாரும் பெருசாக வந்து கண்டுக்கல. அந்த சமயம் கரெக்டாக ரோகிணி வந்து போய் நம்ம எப்படியாவது நம்ம தங்கச்சிக்கு சாப்பாடு முதல்ல போய் கொடுப்போம், ஏற்கனவே வந்து அவள் வருத்தத்தில் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டி பார்க்குறாங்க. பார்த்தா கதவை திறக்கல. உடனே சரி ஜன்னல் வழியாக பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா தான் தெரியுது இந்த பக்கம் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். நம்ம ரோகிணி வந்து ரேவதியோட நிலைமையை பார்த்துட்டு என்ன ஆச்சு, என்ன ரேவதி இப்படி காரியத்தை பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் மயிலேருந்து வீட்டில் உள்ள எல்லாரையும் வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே என்னாச்சு அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி ரேவதி இந்த மாதிரி இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கா மாப்பிள்ளை, முதல்ல கதவை திறங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை பூட்டி வச்சிருக்கான்னு கதவை உடச்சிட்டு மயில் வேகமாக போகிறாங்க. போய் பார்த்துட்டு அப்படியே ரேவதியை தாங்கி தூக்கி பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு வாங்க முதல்ல வந்து அழைச்சிட்டு போவோம், அதுக்கடுத்து எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஏண்டி இப்படி பண்ண, நான் தான் வந்து உனக்கு படித்து படித்து சொன்னேனே அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே ராஜராஜன் வந்து சத்தப்படுறாங்க. ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி வந்து எல்லாத்தையும் விளைவுகளும் யோசிக்கணும், அதை விட்டுட்டு இப்போ வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா நம்ம பொண்ணுன்னு பேசினா என்ன அர்த்தம், இப்படிலாம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் அவ்வளோ தூரம் சொன்னேன் அப்படின்னு படித்து படித்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரேவதியை வீட்டில் இருந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. அழைச்சிட்டு போனதுக்கப்புறமா இங்கே மயில் வந்து ஃபோன் பண்ணி இந்த பக்கம் ராஜாவுக்கு வந்து தகவல் வந்து சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, எப்பா அங்கே நடந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டுட்டு இந்த ரேவதி இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டாப்பா அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறோம், நீங்கள் கூடவே இருந்து பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. கார்த்திக்கு வந்து மனசே கேட்கல. இந்த விஷயத்தை வந்து பாட்டிக்கிட்ட சொன்னோன்னே என்னப்பா இப்படி ஆகி போச்சு, சரி நான் வந்து முதல்ல சாமிக்கிட்ட போய் வேண்டிட்டு வரேன்னு கரெக்டாக ராஜா கிளம்புனோன்னே பாட்டி நானும் வரேன்ப்பா, என் பேத்தி நல்லா இருக்கணும், மனசார நான் வந்து வேண்டினா தான் வந்து எனக்கும் வந்து நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மனசார சாமிக்கிட்ட வந்து விரதம் இருக்கிற மாதிரி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திக்கும் சரி இந்த பக்கம் பாட்டியும் பரமேஸ்வரி. அந்த சமயம் இவங்க வேண்ட வேண்ட இந்த பக்கம் வந்து ரேவதி வந்து நல்லபடியாக சரியாயிடுறாங்க. உடனே வெளியில் வந்துட்டு சொல்கிறாங்க இந்த மாதிரி இப்போதைக்கு ரேவதிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இன்னும் ஒரு அரை மணி நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்தால் அவங்க பழையபடி சரியாயிடுவாங்க. ஆனால் எப்போதும் அவங்கள வந்து தனியாக விடாதீங்க, அவங்க ஏதோ வருத்தத்தில் இருக்காங்க, அதை முதல்ல வந்து சரி பண்ணுற வழியை பாருங்கன்னு இந்த பக்கம் சத்தம் போட்டுட்டு சாமுண்டேஸ்வரியை பார்த்து சொல்லிட்டு போயிடுறாங்க.
மயில் வாகனம் ரேவதியோட இப்போ நல்லா இருக்கால, அந்த விஷயத்தை எப்படியாவது போய் நான் போய் ராஜா கிட்ட வந்து சொல்லிடுறேன். அவர் ரொம்ப வருத்தத்தோட இருப்பார்ல, பாட்டி ரெண்டு பேரும் என்ன ஆச்சுன்னு தெரியாமல் கவலையோடு இருப்பாங்க அப்படின்னு ராஜராஜன்கிட்ட சொல்கிறப்ப, அதுவும் கரெக்டு தான், நீங்கள் முதல்ல போய் பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கார்த்தி எங்கே இருக்காங்கன்னு கரெக்டாக இங்கே நவீனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறப்ப கோவிலில் இருக்காங்கன்னு தகவல் வந்து கிடச்சோன்னே, சரி நம்ம கோவிலில் போய் பாட்டிக்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலை பார்த்தோன்னே கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இப்போதைக்கு ரேவதிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவள் சரியாயிட்டா, நான் இப்போ எப்படியாவது வந்து ரேவதியை பார்க்கணுமே அப்படின்னு ராஜா வந்து சொன்னோன்னே, இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு, தயவு செஞ்சு என்னை வந்து ரேவதி எப்படியாவது பார்க்க வைங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி இருக்கட்டும் நான் எப்படியா அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கே முதல்ல வந்து அங்கே போய் ரேவதி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன். போனதுக்கப்புறமா என்ன ஏதுங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் அப்புறமா நான் சொல்கிறப்ப கால் பண்ணுறேன், அப்போ வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா தான் இங்கே தெரியுது, இங்கே சந்திரகலாவும் சரி சாமுண்டேஸ்வரி ரெண்டு பேரும் ரேவதி பக்கத்தில் உட்காந்துட்டு, ஏண்டி இப்படி செஞ்ச, நான் தான் வந்து படித்து படித்து சொன்னேன்ல, கொஞ்சம் கூட கேட்கலையா அப்படின்னோடனே கரெக்டாக ராஜராஜன் வந்து இப்போயாவது அவளை நிம்மதியாக இருக்க விட்டு, தயவு செஞ்சு ரெண்டு பேரும் ரூமை விட்டு வெளியில் போய் அவளுக்கு வேண்டியது ஏதாவது ஜூஸ் இது வாங்கிட்டு வா, அதை விட்டுட்டு இப்பையும் உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்க போ அப்படின்னு சொன்னோன்னே இந்த ராஜராஜன் சத்தம் போட்டோன்னு ரெண்டு பேரும் வெளியில் போயிடுறாங்க. இதான் சரியான சந்தர்ப்பம், நீங்கள் முதல்ல நம்ம மாப்பிள்ளையை வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவுக்கு ஃபோன் பண்ணி கரெக்டாக வந்துடுறாங்க. யாரும் இல்லாதப்ப ரேவதியை பார்த்துட்டு கார்த்தி வந்து சத்தம் போடுறாங்க, எதுக்காக நீ இப்படி பண்ண, நான் தான் சொன்னேன்ல எல்லா விஷயங்களும் தன்னால் சரியாகும், கொஞ்சம் காலம் அவகாசம் மட்டும் பிடிக்கும், அது வரைக்கும் உன்னால் பொறுமையாக இருக்க முடியாதா, என்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நீ எதுக்காக இப்படி முடிவு பண்ண அப்படின்றப்ப, என் மனசு கேட்கல, இன்னைக்கு காலையிலேருந்து நடந்த விஷயம் எல்லாத்தையும் நினைக்கிறப்ப அதனால தான் இப்படி செஞ்சுட்டேன் அப்படின்றப்ப, 1000 விஷயம் நடந்தாலும் எல்லாம் ஒரு நொடி பொழுதுல வந்து உங்கள் அம்மாவுக்கு புரிய வச்சுட்டா அவங்க மனசு மாறிடுவாங்க, அவங்க ஒன்றும் கெட்டவங்க கிடையாது அப்படிங்கிறப்ப, உன்னால் எப்படி தான் வந்து இவ்வளோ நடந்தும் இப்படி பொறுமையாக யோசிக்க முடியுதோ தெரியல, நான்லாம் அப்படி கிடையாது, எனக்கெல்லாம் வந்து அவ்வளோ கோபம் இருக்குது அப்படின்னு சொல்லி ராஜா கிட்ட வந்து ரேவதி வந்து புலம்பிகிட்டு இருக்காங்க. உடனே மயில் வந்து உள்ளே இது சாமுண்டேஸ்வரியும் சந்திரகலாவும் ரெண்டு பேரும் வராங்க. வர்றதை பார்த்தோன்னே இப்போ எப்படியாவது நம்ம சகலக்கிட்ட வந்து சொல்லி ஆகணுமே, இவங்க உள்ளே போய் கதவை தட்டி மறுபடியும் பிரச்சனையை முதல்லேருந்து ஆரம்பிச்சிருவாங்களே, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து கார்த்தி ரேவதி கையை பிடிச்சிக்கிட்டு, இங்கே பாரு, இனிமேல் நீ இப்படிலாம் வந்து செய்யக்கூடாது, நான் சொல்கிறத புரிஞ்சிச்சா அப்படின்னு கையை பிடிச்சி கேட்டோன்னா உடனே கார்த்தி ரேவதி கையை பிடிச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரி கரெக்டாக கதவை வந்து திறக்கிறாங்க. திறந்தோன்னே பார்த்தா இந்த பக்கம் அவசரப்படாதீங்க, அங்கே வந்து உள்ளே பார்த்துக்கிட்டு இருக்காங்க ரேவதியை, கொஞ்ச நேரம் வெளியில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து இங்கே ரேவதியை பார்க்குறதுக்காக இன்னொருத்தவங்க வந்து வெள்ளைக்கோட்டு போட்டுக்கிட்டு இங்கே மருத்துவர் வராங்க. என்ன இது, அப்போ இவ்வளோ நேரம் எங்களை தடுத்து வச்சது உள்ளே யார் பார்த்துட்டு இருக்கா, ஒருவேளை அந்த டிரைவர் பையன் மாப்பிள்ளை வந்திருப்பானோ, அப்படிலாம் இருக்காது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் டக்குன்னு கதவை திறக்கிறாங்க. பார்த்தா அங்கே வந்து யாருமே இல்லை, ரேவதி அசந்து தூங்கிட்டு இருக்காங்க.
என்ன மாப்பிள்ள நீங்கள் மாட்டுக்கு இப்படி சொன்னீங்க, இங்கே உள்ள யாருமே இல்லை அப்படின்றப்ப, அவசரப்படாதீங்க, இப்போ தான் கொஞ்சம் வந்து வெளியில் போயிருந்துருப்பாங்க, அதுக்காக வந்து நீங்கள் இப்படி சொல்லுவீங்களா, நான் அதை கவனிச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மயில் வாகனம் வந்து புத்திசாலித்தனமாக சமாளிக்கிறாங்க. ஆனால் அங்கே தான் ராஜா வந்து மறைஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. அதை வந்து யாருமே கவனிக்கலை. சரி இருக்கட்டும், கொஞ்சம் வெளியில் இருங்க அப்படின்னு சொல்லி சாமுண்டேஸ்வரி சந்திரகலா எல்லாரும் வந்து ரேவதி கூட வந்து இத்தனை பேர் கூட இருந்தால் எப்படி, யாராவது ஒருத்தர் மட்டும் இருங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ராஜராஜன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் போய் உட்காரு முதல்ல, ஈஸ்வரி நீ போய் சாப்பிட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அனுப்பினோன்னே ரேவதி கிட்ட வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக இரு, நான் கூடி சீக்கிரம் எல்லா பிரச்சனையும் வந்து சரி பண்ண வேண்டியது என்னுடைய பொறுப்புன்னு ராஜா வந்து ரேவதிக்கு சத்தியம் பண்ணி செஞ்சு கொடுத்துட்டு அங்கேருந்து நவுந்து போகிறாங்க. அவங்க கரெக்டாக கார்த்திக் கிளம்பி போகிறத பார்த்தோன்னா, வண்டியில் ஏறுறதை பார்த்தோன்னா இந்த பக்கம் சந்திரகலா வந்து அதிர்ச்சி ஆகிறான். அப்போ இவன் தான் வந்துட்டு போயிருக்கான், அதனால தான் வந்து மொத்த குடும்பமும் நம்மக்கிட்ட நாடகம் ஆடி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு கடுப்பாகிறாங்க. அதோட வந்து முடியுது எபிசோடு.